தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 50. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரானென்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்று அறிவது தானே. விளக்கம்: இறைவனின் திருவடிகளை என் தலைமேல் சூடிக்கொள்வேன். அவனின் திருவடிகளை என் நெஞ்சத்தில் வைத்துக் கொள்வேன். எம்பெருமான் என்று அவன் புகழ்களை பாடுவேன். பலவித மலர்களை அவன் திருவுருவத்தின் மேல் தூவி அவனை பணிந்து நின்று அவன் முன்னால் அவன் பெருமைகளை பாடிக்கொண்டே ஆடுவேன். ஆடிய பின் அமரர்களின் தலைவனான இவனே எனக்கு முக்தியளிக்கக்கூடியவன் என்று அவனை நாடி அடைந்த பின் அனைத்தும் அவனே எனும் உண்மை ஞானத்தை அறிந்து அவனுடன் கலந்து நிற்பேன். திருச்சிற்றம்பலம்.